வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி உங்களுடைய சேனலில் ராகி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அதில் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கலந்த பிறகு நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சத்து மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். ஃபஸ்ட்டு மாவு வந்து நல்லா அந்த எண்ணெயில் எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு பாருங்கள். மாவு நல்லா ஒட்டி வரணும். இந்த மாதிரி நல்லா ஒட்டி வந்த பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நமக்கு சப்பாத்தி வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டும் தேய்க்கலாம். இல்லைனா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு சப்பாத்தி கட்டையில் எண்ணெய் போட்டு, எண்ணெய் இல்லைன்னா மாவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவு வந்து சப்பாத்தியாக ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்க்கணும்னு இல்லை, இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிட்டு இதை அப்படியே வந்து முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அப்படியே தேய்ச்சிக்கலாம். எல்லாம் தேய்ச்சாச்சு. தோசை தவாவை நல்லா காய வச்சு நல்லா எண்ணெய் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு மாவு வந்து ரொம்ப சப்பாத்தி வந்து ரொம்ப மொறு மொறுன்னு வேகக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கணும். அப்படின்னா நல்லா அந்த முக்கால் பதம் வந்து நல்லா நம்ம சுட்டுட்டா போதும். இப்போ இந்த பதம் போதும். இதை அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்த ஆரோக்கியமான ராகி சப்பாத்தி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.